Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உருளைக்கிழங்கையும் முருங்கைக்காயும் வச்சு ஒரு சூப்பராக ஒரு காரக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானலில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, 4 பூண்டு தட்டி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா எண்ணெயிலே வேகட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. மீடியம் சைஸ் தக்காளியாக ஒரு 3 தக்காளி நான் கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேங்க. பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் நீங்கள் ஒரு 2 தக்காளி மட்டும் போட்டால் போதும். இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பெல்லாம் சேர்த்துட்டு நம்ம காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கையும் நான் நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா தண்ணி விட்டு அலசிட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட கத்திரிக்காயும் கூட சேர்த்துக்கலாங்க, ரொம்பவும் நல்லாயிருக்கும். நான் இப்போ 2 காய் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன காய் பிடிக்குமோ அந்த காய் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ காயெல்லாம் நம்ம இது கூட சேர்த்துட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். காய் பக்கம் எல்லாம் சேர்கிற மாதிரி இந்த மாதிரி ஃபுல்லாக கலந்து விட்டுருங்க. இப்போ கலந்து விட்டுட்டு காய் வேகிறதுக்கு ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். காயெல்லாம் நல்லா வேகட்டும். தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் விட்டுடலாங்க. காய் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்து சூப்பராக கிடச்சிருச்சு. இப்போ இது கூட தேங்காய் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். 2 துண்டு அளவுக்கு தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு டம்ளர் தண்ணி கலந்து இது கூட சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தண்ணி கூட குறைய வேணும்னா பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதி விட்டு இறக்கணும்னா சூப்பரான காரக்குழம்பு தயாருங்க. ரொம்பவும் சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக்கும் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.